தொழிலாளர்கள்

கழக தொழிலாளர் செயலாளர் செல்வராஜ் அவர்களை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளை என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பரப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் மே ஒன்றாம் நாள் தொழிலாளர் தினமாக நாம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் உருண்டோடுகிற ரயிலை ஓட்டக்கூடியவர் ஒரு தான் இடையை நூற்று நல்லாடை நெய்பவன் யார் என்று கேட்டால் அவரும் தான் இரும்பு காட்சி உருக்கவன் யார் என்று கேட்டால் அவரும் தான் மிராசுதார்களை மேனாமினிக்கு வாழ்க்கைக்கான பொருள்களை உருவாக்கி தரக்கூடியவர்கள் தொழிலாளியர்களாகத்தான் இருக்கிறார்கள் கடலில் மூழ்கி முத்து எடுக்கக்கூடியவனும் தொழிலாளியாகத்தான் இருக்கிறார் உழுது நன்சை தொழிலாளி தான் அந்த தொழிலாளுடைய இனம் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய திருநாள்தான் தினம் என்று நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள் அத்தகைய சிறப்புமிக்க தொழிலாளர் தோழர்கள் தங்கள் உரிமையை வென்றெடுத்த மே நாளில் உலக தொழிலாளர் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய நல் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் திராவிடர்கள் என்றாலே தொழிலாளர் தான் தொழிலாளர்கள்தான் என்று தந்தை பெரியார் அவர்கள் பெருமையோடு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிக்கையை தமிழிலே முய்வெடுத்து தந்தவர்தான் தந்தை பெரியார் அவர்கள் ரஷ்யா போன்ற பல நாடுகளுக்கு சென்றுவிட்டு தாயகமாம் தமிழகத்திற்கு திரும்பிய தந்தை பெரியார் அவர்கள் இனி அனைவரையும் தோழர்கள் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று பெரியார் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் மேலை தமிழ்நாட்டோட அனைத்து நகரங்களிலும் கிராமங்களிலும் இசை நிகழ்ச்சிகளோடு கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய சென்னை நகரம் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே தொழிற்சங்க செயல்பாடுகளின் முக்கிய மையமாக இருந்தது எட்டு மணி நேரம் வேலை எனும் உரிமைப்போரில் வென்றதுக்கு இந்தியாவிலேயே முதன் முதலில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் அவருடைய தலைமையில் மேதினம் கொண்டாடப்பட்டது இந்த சென்னை மாநகரத்தில் என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன் அதுக்கு முன்பே இந்திய தொழிலாளர் வேலை நேரத்தை பன்னெண்டு மணி நேரமாக குறைக்க பெரும் முயற்சிகளை கட்சி தலைவரான டி எம் நாயர் அவர்கள் எடுத்திருக்கிறார் உழைப்புக்கு மதிப்பளித்து உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உழைப்பவனுக்கு முதலில் மதிப்பளிக்க வேண்டும் என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதன்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று அண்ணா தலைமையில் ஆட்சி அமைந்தவுடன் மே ஒன்று அன்று ஊதியத்தோடு கூடிய விடுமுறையை அண்ணா அவர்கள் கொண்டு வந்தார்கள் அதற்கு பிறகு பொறுப்பேற்ற தலைவர் கலைஞரவர்கள் அந்த மே ஒன்று விடுமுறை நாளை சட்டமாக்கி தந்தார் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் அதற்கு பிறகு தொடர்ந்து சமூக நீதி வி பி சிங் அவர் பிரதமராக இருந்தபோது மே ஒன்று நம்முடைய மாநிலத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலத்திற்கும் தொழிலாளர் தினமாக விடுமுறையை அறிவித்து உதயத்தோடு அந்த விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதையும் தலைவர் அவர்கள் நிறைவேற்றி தர பாடுபட்டார் என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் அவ்வளவு ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறோமே இந்த பகுதியில் இந்த பூங்கா மேதின பூங்கா இதையும் உருவாக்கி தான் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் பூங்காவை மட்டுமல்ல அது உள்ளே அமைந்திருக்கக்கூடிய நாங்களெல்லாம் சென்று மல்லவழையை வைத்து எங்கள் அஞ்சலியை எங்கள் மரியாதையை வணக்கத்தை செலுத்தி விட்டு வந்திருக்கிறோமே அதை நினைவு சின்னத்தை ஏற்படுத்தி தந்தவரும் தலைவர் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு எடுத்து சொல்லி இன்றைக்கு தமிழகத்தில் நிறைவேற்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் மூலமாக இந்த நான்காண்டு காலத்தில் எத்தனையோ திட்டங்களை எத்தனையோ சாதனைகளை தேர்தல் நேரத்தில் அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதில் குறிப்பாக தொழிலாளர்களுக்காக செய்திருக்கக்கூடிய சாதனைகளை நான் ஒன்று ஒன்றுகண்டே உங்களிடத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடந்த நான்காண்டு காலத்தில் இருபத்தெட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தொரு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை நாம் வழங்கியிருக்கிறோம் உணவு மற்றும் பிற பொருட்களை டெலிவரி செய்கிற ஜிஏஜி கிக் தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாடு உப்பட தொழிலாளர்களுக்கும் தனி நல வாரியத்தை அமைச்சி தந்திருக்கிறோம் பட்டாசு தொழிற்சாலைகள் ஏற்படக்கூடிய விபத்துகளில் உயிரிழந்த தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து அதையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் இருபது அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு காலகட்டத்தில் பதினாலு லட்சம் ஊழியர்கள் புதுசாக பதிவு செஞ்சுருக்கிறாங்க கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு உட்காரும் உரிமையை கட்டாயமாக்கி அரசாணையை வெளியிட்டிருக்கிறோம் இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக உலக மாமேதை பொது தத்துவத்தை அளித்த பிதாமகன் காரல் மாசனுடைய சிலையை சென்னையில் அமைக்குவோம் என்று நாம் சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறோம் அதுவும் விரைவில் அமைக்கப்பட இருக்கிறது ஆகவே தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி பெருகி வருகிறது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் இதன் மூலமாக தொழிலாளர்களும் வளர்ந்து வராங்க தொழில் வளர்ச்சிக்கு இலக்கு வச்சிருக்கக்கூடிய மாதிரியே தொழிலாளர் வளர்ச்சிக்கும் இலக்கு வச்சு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது எந்த முதலீட்டு திட்டத்தை தொடங்கி வச்சாலும் எந்த எம் ஒப்பந்தம் கையற்றப்பட்டாலும் அப்போ நான் முத முதலே கேட்குறது என்னென்ன எவ்வளோ பேருக்கு வேலை கொடுப்பீங்க என்று முதல் கேள்வி நான் இதை கேட்பது உண்டு ஆக வேலை தருபவர் பணியாளர்களிடையே இருக்கக்கூடிய உறவை சமரசத்தின் மூலமாக நாம் சமப்படுத்தி கொண்டிருக்கிறோம் பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலமாக முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படித்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இது சாமானிய மக்களுக்காக சாமானிய ஆட்சி என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் என்றைக்குமே உங்கள் கூட இருந்து உங்களுக்காக நிற்கிற உங்களின் ஒருவன் தான் நானும் நம்ம அரசு என்பதை இந்த நாடே சமத்துவபூர்வமாக மாற வேண்டும் என்ற நிலையில்தான் எங்கள் லட்சியமாக கொள்கையாக இலக்காக வைத்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இதில் மனதில் தான் அரசு இன்றைக்கு பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வார காலத்தில் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி உருவாகி நான்காண்டை நிறைவு செஞ்சு அஞ்சாவது ஆண்டு எடுத்து ஆண்டில் அடியெடுத்து வைக்க இருக்கிறோம் எனவே மே தினம் கொண்டாடக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்களை நண்பர்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுக்காக உழைக்கிற பாடுபடக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருந்து இந்த ஆட்சிக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று அந்த உறுதியை இந்த நல்ல நாளில் எடுத்துக்கொள்வோம் என்று கேட்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கு என்னுடைய மேதின வாழ்த்துக்களை தெரிவித்து நான் <laughs> விடைபெறுகிறேன் <laughs> நன்றி வணக்கம் <laughs>